தேசத்து ராஜா, அவனுக்கு விஷ்ணு தர்மா அப்படின்னு பெயர். வேட்டையாடின களைப்பினாலே ஒரு மரத்தின் கீழே அப்படியே ஒதுங்கி இருக்கிறான். அந்த சமயத்துல அந்த மரத்துக்கு மேல ரெண்டு கிளிகள் பேசிற்று. இங்க ஒரு நதி இருக்கு, மேல ஒரு நதி இருக்கு. மேல இருக்கக்கூடிய நதிக்கு விரஜை அப்படின்னு பெயர். இங்க இருக்கக்கூடிய நதிக்கு காவேரி அப்படின்னு பெயர். கீழேயும் ஒரு வைகுந்தம் இருக்கு, மேலேயும் ஒரு வைகுந்தம். அந்த வைகுந்தத்துக்கு பரமபதம் அப்படின்னு பெயர். இந்த வைகுந்தத்துக்கு திருவரங்கம் அப்படின்னு பெயர். இதை கேட்ட உடனே இங்கே இங்கேன்னா எந்த இடத்துல? அப்ப நாம எந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தோமோ அந்த இடத்துல தோண்டி பார்ப்போம். என்ன, அந்த இடத்துல மணலை தோண்டி பார்த்தா அபார தேஜஸோட பிரணவாக்கார விமானம், திருவரங்கநாதனுடைய விமானமானது தெரிந்தது. இன்னும் தோண்டினா ரங்கநாதனுடைய திருமேனி, நம்பெருமாள் கிடந்த திருக்கோலத்தோடைய காட்சி கொடுக்கிறானே, அந்த ரங்கநாதனை அப்படியே சேவித்தான். அதுக்கப்புறம் அவன் மண்டபம், கோபுரம், பிராகாரங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வைத்தான் என்பது சரித்திரம். அதனால இன்னைக்கு நாம ரங்கநாதனை சேவிக்கிறோமே, அந்த ரங்கநாதன் நமக்கு கிடைப்பதற்கு காரணமே இந்த கிளிகள்.